டேய், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் தங்கு, நாளைக்கு ஊரை விட்டு போயிடா.
பயப்படாத, வீட்டுல என் பொண்ணு தனியா இருக்கா. நான் புறப்படுறேன். உனக்கு ஏதாவது போன் பண்ணு.
இந்தா, இது அவனுக்கு போடு.
இது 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 விசுவாசியாச்சே.
தெரியும்,
இத போட்டவன் செத்துருவானே.
அதனாலதான் சொல்றேன் போடு.
நான் போட மாட்டேன், நான் போட மாட்டேன்.
நீ போடலன்னா இந்த துப்பாக்கிக்கு நீங்க ரெண்டு பேரும் பலியாயிருவீங்க. உன் பொண்ணு எனக்கு பலியாயிரும்.
என் மகளை ஒண்ணும் பண்ணிட்டாதப்பா.
அப்ப போடு.
வேணாடா டேய், வேணாடா டேய். இவ்வளவு நாளா ஒன்னா பழகி இப்படி பண்றேன், உனக்கு நியாயமாடா டேய்?
இல்லடா, உன்னை விட எனக்கு என் மகதான் முக்கியம்.
வேணாடா டேய், வேணாடா டேய், வேணாடா டேய், வேணாடா டேய், வேணாடா டேய்.
என்னப்பா மூணு மணிக்கு உள்ள போனேன், நாலரையாக போகுது, இந்த மாதிரி ரிப்பேர் ஆகல.
என்ன சார் பண்றது, மேஜர் ரிப்பேர் ஆயிருச்சு, அதான் இவ்வளவு நேரம். இப்ப நீங்க போகலாம்.
டிங்கு, ரிப்பேர் பார்த்தது கூலி எவ்வளவுன்னு கேட்டு கொடு. இந்தா.
டிங்கு, தெய்வத்துக்கிட்ட பூசாரி கூலி கேட்க மாட்டான்னு சொல்லுப்பா.
காலம் கெட்டு போச்சு டிங்கு. கசாப்பு கடைக்காரன் கருணையை பத்தி பேசுறான், கொலகாரன் தத்துவம் பேசுறான்.
என் கண்ணு முன்னாடியே கைரேகை நிபுணர் கைலாசத்தை இந்த குமார் கொலை பண்ணான். நான் வெளியே சொன்னா என் பொண்ணை கெடுத்துடுவேன்னு சொல்லி பயமுறுத்தினா. அதனாலதான் நான் வெளியே சொல்லாம இருந்துட்டேன்.
மிஸ்டர் குமார், இந்த குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய பதில்?
டாக்டர் அநியாயமா பொய் சொல்றாரு, நான் கொலை செய்யல.
பொய். என் வார்த்தையில உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா கொலையை நேர்ல பார்த்த கைலாசத்தோட வேலைக்காரன் ராமுவை கேட்டு பாருங்க.
எஸ்.
உங்க பேரு?
ராமுங்க.
நீங்க எத்தனை வருஷமா கைலாசம் வீட்டை வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
பத்து வருஷம் இருக்குங்க.
கடந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க அவர் வீட்டுல இருந்தீங்களா?
அன்னைக்கு முழுதும் அங்கதாங்க இருந்தேன்.
கொலை நடந்த அன்னைக்கு மூணு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
வீட்டுல சமையல் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. அதுக்கு பிறகு காப்பி எடுத்துக்கிட்டு முதலாளி ரூமுக்கு போனங்க.
அங்க என்ன நடந்துச்சு சொல்லுங்க
வந்து வந்து
சொல்லுங்க.
வந்து
உங்க முதலாளியே ஒருத்தன் கொலை பண்ணிட்டான் இல்லையா?
ஆமாங்க.
அவன் யாரு? அவன் உங்களுக்கு தெரியுமா? அவன் பேரையா சொல்லுங்க பிளீஸ்.
பேர் தானே சொல்றேங்க.
சொல்லுங்க.
வடபழனியில அவனுக்கு முருகன்னு பேரு, திருவல்லிக்கேணியில பார்த்தசாரதின்னு பேரு, மயிலாப்பூர்ல கபாலின்னு பேரு, மதுரையில சொக்கன்னு பேருங்க.
Very good. Your honour, please note this point. வெவ்வேறு ஊர்ல வெவ்வேறு பேர்ல கொலை பண்றதா அவன் வழக்கம். ராமு, உங்களால அவனை அடையாளம் காட்ட முடியுமா?
என்னால அவனை அடையாளம் காட்ட முடியுங்க. ஆனா உங்களால அவனை கை செய்ய முடியாதுங்க.
ஏன் முடியாது?
கடவுளை யாராவது கை செய்ய முடியுங்களா?
என்ன சொல்றீங்க?
இந்த கொலையை செஞ்சவன் எங்களுக்கெல்லாம் கடவுள் மாதிரியா? அவனை காட்டி கொடுத்துட்டா நீங்க பிடிச்ச ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுவீங்க. அப்புறம் இந்த சமுதாயத்துல ஏன் முதலாளி போன்ற அயோக்கியெல்லாம் அதிகமாயிடுவாங்க. அதனாலதான் அந்த கடவுளை காட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றியா?
Your honour, குற்றவாளி யார் என்று தெரிந்தும் அடையாளம் காட்ட மறுக்கிறார். இது சட்டப்படி மாபெரும் குற்றமாகும்.
என்னையா செய்வீங்க? தூக்கல போடுவீங்க, போடுங்க. ஆனா எனக்கு பின்னால ஆயிரம் பேர், லட்சம் பேர், கோடிக்கணக்கான பேர் வரிசையா வந்துகிட்டே இருப்பாங்க. அத்தனை பேர் தூக்கல போடுவீங்களா? போடுங்க. ஆனா என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரியான சமுதாய விரோதிகளை ஒழிக்காம விட மாட்டோம்.
கணம் கோட்டார் அவர்களே, இன்னும் என் மீது சந்தேகம் இருந்தால் சம்பவம் நடந்ததாக சொல்லப்படும் அன்று நான் எங்கிருந்தேன் என்பது மதிப்பிற்குரிய எஸ்பி அவர்களுக்கு தெரியும். அவரை சாட்சியாக விசாரிக்க விரும்புகிறேன்.
கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை மாலை மூணு மணிக்கு குமார் எங்க இருந்தாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு உங்களால சொல்ல முடியுமா?
அன்னைக்கு நான் என் பேரனோட கடத்தருவுக்கு போயிருந்தேன். கடத்தருவுல இருந்து திரும்பி வரும்போது கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. குமார் தான் காரை ரிப்பேர் பண்ணி கொடுத்தார்.
எவ்வளவு நேரம் ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாரு?
சாயந்தரம் மூணு மணில இருந்து நாலரை மணிக்குள்ள.
சரியான ராகு காலம்.
அது எனக்கு தெரியாது.
குமார் ஒன்றரை மணி நேரம் காரை ரிப்பேர் பண்ணிட்டு இருந்த போது நீங்க என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க?
என் பேரை ஏதோ கதை சொல்லிக்கிட்டு இருந்தான், அதை கேட்டுட்டு உட்கார்ந்துகிட்டு இருந்தேன்.
ஓஹோ, நீங்க கதை கேட்டுக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல குமார் தப்பிச்சு போய் அந்த கொலையை பண்ணிட்டு மறுபடியும் திரும்பி வந்திருந்தா
நிச்சயமா அதை செய்திருக்க முடியாது. என்ன, என் கண்ணு முன்னாலதான் காரை குமார் ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
நீங்க ஏமாந்துருப்பீங்க நான் சொல்றேன்.
Certainly not. நான் அந்த மாதிரி ஏமாளி ஆபீசர் இல்லை. என்னுடைய திறமையை பாராட்டி மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் எனக்கு பாராட்டு பத்திரங்களும் பதக்கங்களும் கொடுத்திருக்காங்க.
I am sorry. That's all your honour.
S P கொடுத்த சாட்சியம் ஒன்றே குமார் அந்த கொலையை செய்யவில்லை என்று உறுதிப்படுத்துகிறது. எனவே குமாரை விடுதலை செய்கிறேன்.
தேவி,
ஓ யோ யோ உடியா உடியானா வெக்கமாக்கிது.
கீதா,
பின்ன தேவி நினைச்சுக்கிட்டியா? நான் மல்லிகா.
நீயா? ஆமா, இந்த ட்ரெஸ் எல்லாம் உனக்கு எது?
நான் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தனா இதெல்லாம் இருந்துச்சு, எடுத்து மாட்டிக்கிட்டேன். எப்படி டலக்கிதா?
ஏய், ஒழுங்கா மரியாதை இதெல்லாம் கலட்டி உள்ள கொண்டு போய் வை.
இதுக்கெல்லாம் போய் கோச்சுக்கிறியே, நீ தான் அடிக்கடி சொல்லுவியே என்ன பார்த்தா அவ்வளவு மாதிரியே இருக்குன்னு.
ஏய், அவ மாதிரி உருவம் மட்டும் இருந்தா போதாது.
இத பாரியா, மனசு கூட அவ்வளவு மாதிரிதான். நான் உன் மேல உசுரியே வச்சிருக்கேன். தினம் தினம் கனவுல நீதாயா வர.
இத பார், கண்ணாடி கடைக்காரன் கனவு கண்ட மாதிரிதான் ஓன் காதலும். என்ன மறந்துரு.
இந்தாயா, நான் இத மாத்திக்கிறேன், ஆனா என் மனசை மட்டும் மாத்திக்கிற மாட்டேன். இத பாரு, நான் உன்னை லவ் லவ்னு லவ் கிட்டு தான் இருப்பேன். நீ என்ன லவ்லனாலும் பரவாயில்ல.
சாணி, ஏன் உயிரை வாங்கு.
என் வாழ்க்கை இந்த மரம் மாதிரி மொட்டை மரமா போச்சு. குமார் என்ன கை விட்டுட்டாரே, இனிமே நான் உசுரோடு இருந்து என்னதான் பிரயோஜனம்? இந்த விஷத்தை குடிச்சு நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்.
மல்லிகா, மல்லிகா, என்னது?
விஷம் இத குடிச்சா பதிமூன்று நிமிஷத்துல செத்து போயிடலாம்.
நீ ஏன் குடிக்கணும்?
நீங்க தான் என்ன கை விட்டுட்டீங்களே, விடுங்க என்ன, விடுங்க.
மல்லிகா, விடு விடு விடுனா. இதை நீ குடிக்க கூடாது.
ஏ
இத குடிச்சா நீ சாக மாட்ட. ஏன்னா இது விஷம் இல்ல, பச்சை தண்ணி. இது உனக்கு தேவையில்லை. ம், இத குடி.
என்னது
தெரியல, இதான் உண்மையான விஷம். இத குடிச்சேன்னா பதிமூன்றரை செகண்ட்ல உயிர் போயிரும். வசதி எப்படி? குடி.
அது? ஐயோ, அது அரிசியில அடுப்பு போட்டிருக்கேனா, அதை எடுத்துட்டு வந்துடுறேனே.
ஏய், அடுப்புல அரிசிய போட்டியா, அரிசியில அடுப்ப போட்டியா?
ஏதோ ஒண்ணு போட்டேன், என்ன விட்டுறேன், அப்புறமா வரேன்.
ஏய் இல்ல, முதல்ல இத மொத்தமா குடி.
ஐயோ, மொத்தமாவா?
அப்புறம் தவணை முறையில குடிப்பாங்க. குடி.
ஒட்டுறியா?
ஏய் குடி.
ஐயோ, என்ன பார்த்தா பாவமா இல்ல?
ஏய் இப்ப சொன்ன கேளு, குடி.
குடியா.
மல்லிகா, என்னது?
யோ, எப்ப நீ என்ன செத்து போயிருன்னு சொன்னியோ அப்ப நான் யாருக்காக உசுரோட இருக்கணும்? நான் செத்து போயிடுறையா.
கவலைப்படாதீங்க. ஆமா, நான் ஒரு அரசாங்க டாக்டர். நீங்க பண்ண கொலைய பிரேத பரிசோதனை பண்ணி அது தற்கொலைன்னு சர்டிபிகேட் பண்ணியாச்சு. கேஸ் உங்க பக்கம் ஜெயிச்சாச்சு. நீ ஏன் கவலைப்படுறீங்க? <laughs> ரொம்பவும் பாராட்டாதீங்க. அஸ் யூசுவல் அனுப்புவீங்களே, அந்த பணத்தை மட்டும் அனுப்பி வைங்க. ஓகே?
என்ன டாக்டர் சார், பூட்டி இருந்த வீட்டுக்குள்ள எப்படி வந்தேன்னு பாக்குறீங்களா? உங்க வீட்டு கதவு கிட்ட லஞ்சம்னு மெதுவா சொன்னேன், டமார்னு திறந்துருச்சு.
சரி, இப்ப எதுக்காக வந்த? இப்ப எதுக்காக இதை கட்டுற?
ஏண்டா அநியாயமா குற்றவாளின்னு பழி சுமத்தி என்ன ஜெயிலுக்கு அனுப்புன? அப்புறம் கைலாசம் கொலைய பத்தி போலீஸுக்கு சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன், அதையும் சொல்லிட்டேன். இனி உன்னை சும்மா விட போறதில்ல.
இப்ப என்ன செய்ய போற?
ஆ?
குமார், குமார், அவளை விட்டுடு, அவளை விட்டுடு. குமார், அவளை ஒண்ணும் பண்ணிடாதப்பா. குமார், உன்னை கெஞ்சி கேக்குறப்பா, அவளை விட்டுடு. குமார், குமார், அவளை ஒண்ணும் பண்ணிடாதப்பா, அவளை விட்டுடுப்பா. குமார்,
உன் உயிருக்கு உயிரான மகளை, அதான் மஞ்சுவ, இப்ப கதற கதற கற்பழிக்க போறேன்.
குமார்,
அவ போடுற சத்தத்தை நீ கேட்கணும், அவளை காப்பாத்த முடியாம நீ துடி துடிச்சு சாகணும்.
உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேக்குறேன், மன்னிச்சிடுப்பா, என் மகளை விட்டுடுப்பா. குமார்,
அவ்வளவு சுலபமா மன்னிச்சிட முடியுமா? என் தேவி கற்பழிக்கப்படலன்னு கோர்ட்ல போய் சொன்ன பெரிய டாக்டர் ஆச்சே, இப்ப உன் பொண்ணு நான் கெடுக்க போறேன். அவ கெடுக்கப்படலன்னு வழக்கம் போல பொய் சொல்லி எவ்வளவு ஒரு இழிச்சவன் தலையில கட்டி வச்சிரு. அங்கிள், டைம் ஆச்சு, வரட்டுமா?
குமார், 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 அவளை ஒண்ணும் பண்ணிடாதப்பா.
ஏய்
குமார், குமார், அவளை ஒண்ணும் பண்ணிடாதப்பா. ஐயோ மஞ்சு, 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 குமார், அவளை ஒண்ணும் பண்ணிடாதப்பா.
ஏய், சத்தம் போடாம இருக்கணும், வாயை திறக்காம வேடிக்கை பாரு.
மஞ்சு, மஞ்சு, குமார், குமார், அவளை ஒண்ணும் பண்ணிடாதப்பா.
ம்,
மஞ்சு, மஞ்சு, குமார், என்ன மன்னிச்சிடுப்பா.
என்ன?
உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிறப்பா, என்ன மன்னிச்சிடு.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, என்ன காப்பாத்துங்க.
குமார், மஞ்சு, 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 என் ஒரே பொண்ணுப்பா.
ஐயோ அப்பா, என்ன காப்பாத்துங்களே. அட பாவி, என்ன முடியா முடியா.
குமார், என்ன மன்னிச்சிடுப்பா. குமார், ஐயோ, ஆ, குமார், ஐயோ குமார், அவளை விட்டுடுப்பா, அவளை விட்டுடுப்பா.
ஐயோ அப்பா, என்ன
என் மஞ்சு ஒண்ணும் பண்ணிடாத. குமார், குமார், மஞ்சு, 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 குமார், அவ என் ஒரே பொண்ணு, என்ன மன்னிச்சிடுப்பா.
ஐயோ அப்பா, என்ன கட்டி பிடிக்காத, என்ன விட்டுரு.
குமார், உன் காலை பிடிச்சு கெஞ்சி கேட்கிறேன்.
ஐயோ என் கையை பிடிக்காத, என்ன விட்டுரு.
குமார், குமார், என் மகளை, குமார்,
ஐயோ அப்பா, ஓடி வாங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன கட்டி பிடிக்காத. அப்பா வாங்கப்பா, காப்பாத்துங்க, என்ன கட்டி பிடிக்காத.
என்ன விட்டுரு. அப்பா, அப்பா, அப்பா.
பாம்புக்கு பல்லுல விஷம், தேளுக்கு கொடுக்குல விஷம், அந்த பணக்கார பரமானந்தத்துக்கு உடம்பெல்லாம் விஷம்.
பரமானந்தத்தையும் பாம்பையும் கண்டா பாம்பை விட்டுடணும், அந்த பரமானந்தத்தை கொல்லணும்.
வாழையடி வாழையா ஏழைங்க வகுத்துல அடிக்கிற அந்த பணக்கார பாம்புகளை நம்ம அடிச்சே ஒழிக்கணும்.
என்னை அனுப்புங்க தலைவா, நான் அழிச்சுட்டு வர்றேன். என்னை அனுப்புங்க தலைவா, கொன்னுட்டு வர்றேன்.
என்ன அனுப்புங்க தலைவா, நான் அழைச்சிட்டு வரேன்.
நமக்குள்ள எதுக்கு குழப்பம்? வழக்கம் போல சீட்டு போட்டு பார்ப்போம்.
தலைவரே, உங்க பேரே வந்திருக்கு தலைவரே.
யோ, என்னைய பண்ணிட்டு இருக்க?
படம் தெரிய மாட்டேங்குதே.
சரி, ஏறி உட்கார்ந்து பாரு. யோ யோ, என்ன மடியில உட்கார்ந்துட்ட?
அப்படி சொல்லு.
சீட்ல உட்கார்ந்து பாரியா. யோ யோ, மறைக்காதியா.
நீ குள்ளமா இருக்க, அதான் தெரிய மாட்டேங்குது. சீட்டு மேல ஏறி உட்கார்ந்து பாரு.
பணக்கார பாம்புக்கு குறி வச்சா அடியால செத்துட்டான். அந்த பணக்கார பாம்பை கொல்லாம இங்கிருந்து போக கூடாது.
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா? நான் பக்கத்து தியேட்டர்ல இருந்து பேசுறேன் சார். இங்க ஒரு மர்டர் நடந்து போச்சு. சீக்கிரம் புறப்பட்டு வாங்க சார். தியேட்டர் மூடி வைக்கிறேன் சார், யாரையும் வெளியே விடல. சீக்கிரம் வாங்க சார்.